அனைவருக்கும் வணக்கம். Karpathu IAS வாயிலாக தங்களை மீண்டும் சந்திப்பதில் நான் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். சரி, group 4 group 2 prepare பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் ஃபுல்லாக ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கீங்க, சரியான வழியில் சென்று கொண்டிருக்கிறீர்கள் என்று நம்புகிறேன். இன்னைக்கு வந்து ஏப்ரல் 30ஆம் தேதி, ஏப்ரல் மாசத்துடைய லாஸ்ட் நாளையிலிருந்து மே 1 உழைப்பாளர் தினம். இன்னும் நம்மளுடைய உழைப்பை அதிகமாக போடணும். அப்போதான் நம்மளால இந்த group 4 எக்ஸாமை கிளியர் பண்ண முடியும். And group 4 and group prepare பண்ணக்கூடிய ஸ்டூடெண்ட் அப்படின்னு போகுது. இந்த எழுத்து பிழை ஒற்று பிழை அப்படின்னு ஒரு டாபிக் வந்து இருக்குப்பா தமிழ்ல. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா தவறுகள் செய்யக்கூடிய இடமாக இந்த இடம் வந்து இந்த எழுத்து பிழை இலக்கணத்துல வந்து பார்த்தீங்கன்னா எழுத்து பிழை ஒற்று பிழை அறிதல் அப்படின்னு சொல்லுவாங்க, நமக்கு கொஸ்டின் கேட்பாங்க. ஸோ அதனாலதான் இதை நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். ஸோ இங்க பாருங்க. ஸோ இதுல ஃபர்ஸ்ட் நீங்க பார்க்க வேண்டியது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எழுத்து பிழை ஒற்று பிழை என்னென்ன இருக்கு அப்படின்னு நான் சொல்லிட்டு வந்துடுறேன். ஸோ அதை வந்து நோட் பண்ணிட்டு வாங்க. கண்டிப்பாக ஒரு கொஸ்டின் உறுதி. சரி, முதல்ல எழுத்துப்பிழை. எழுத்துப்பிழை அப்படின்னு சொல்லும்போது இங்க பாருங்க, அடமானம். இது வந்து நம்ம அன்றாட வாழ்க்கையில யூஸ் பண்ணக்கூடிய ஒரு வார்த்தை. அடமானம்னு இருக்கும், அடைமானம் அப்படின்னு சொல்லணும். இதுதான் ரைட். இமயமலை, நல்லா பாருங்க, ரெண்டுமே வந்து கிட்டத்தட்ட ஒரே மாதிரி கண்ணை வந்து கன்ஃபியூஸ் பண்ணும். இமை அப்படின்னு இருக்கு, ஆக்சுவலா இமயமலை தான் வரணும், தான் சரி. உசிர், உயிர், உடைமை, உடைமை, ஊரணி, ஊருணி தான் வந்து கரெக்டு. நீங்க நிறைய பேர் வந்து இது தப்பு பண்ணுவீங்க, ஸோ பார்த்துக்கோங்க. எண்ணெய் 2 சுழி 3 சுழி அதெல்லாம் பார்த்துக்கணும். என்ன கேட்டேன் என்னையவா கேட்ட அப்படின்னு சொல்லிட்டு காமெடி வரும்ல, அது ரெண்டுமே 2 சுழி 3 சுழி வேறுபாடு தான். நம்ம பேசும்போது அந்த உச்சரிப்பு நம்ம சரியா பண்றது இல்லை அப்படிங்கிறத வச்சுதான் அந்த காமெடியே வருது, ஓகேங்களா? ஸோ எண்ணெய் இங்க பாருங்க, நை இருக்கு, நெய் அப்படின்னு வரும். புரியுதா உங்களுக்கு வித்தியாசம்? இலக்காரம், உனக்கு எப்படியோ இலக்காரமா போச்சு இல்ல அப்படின்னு சொல்லுவாங்க. இலைக்காரம். ஒத்தடம், ஒத்தடம் குடு அப்படின்னு சொன்னா இல்ல ஒற்றடம். கடகால், கடைக்கால். கடப்பாறை, கட்ட, நல்லா பாருங்க, கடப்பாறை என்ன ரை யூஸ் பண்ணிருக்காங்கன்னு. இதுதான் எழுத்துப்பிழை, இதுதான் சரியா இருக்கு. கத்திரிக்கோல், கத்திரிக்கோல், கத்தரிக்கோல்.
இது கத்தரிக்கோல், இது கத்திரிக்கோல், இது தப்பு, இதுதான் சரி. கருவேப்பிலை, ஏதோ இதுதான் சரின்னு நினைப்போம், இல்ல கறிவேப்பிலை. புரியுதா? ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் தெரியுதா? அப்ப எது சரி எது தவறு அப்படின்னு சொல்லிட்டு பாத்துக்கோங்க. இதெல்லாம் ரொம்ப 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 முக்கியமானது. கறிவேப்பிலை அப்படின்னு தான் வரணும். கலப்பு, கலைப்பு. இது வந்து குடிக்கூலி அப்படின்னு இருப்பாங்க, அதாவது வாடகை. வாடகைக்கு வந்து பாத்தீங்கன்னா இதுதான் சரியான வார்த்தை. ஆனா இங்க பாருங்க, தப்பான ஸ்பெல்லிங் இருக்கும், எழுத்து பிழையாக இங்க இருக்கும். சந்தனம் எத்தனை சுழி நா போட்டிருக்காங்க பாருங்க. இதெல்லாம் வந்து நம்ம கன்ஃபியூஸ் பண்ணக்கூடியது. அடுத்தது சிகப்பு வராது, சிவப்பு. செலவு, இதெல்லாம் ஈஸியா சொல்லிடுவீங்க. செலவு அப்படிங்கிறதெல்லாம் தப்பா போட்டிருக்காங்கன்னு இதெல்லாம் ஈஸி, இதுவும் ஈஸி. ஆனா இது நிறைய பேர் தப்பு பண்ணக்கூடியது, இதுவும் நிறைய பேர் தப்பு பண்ணுவாங்க. ஸோ அதெல்லாம் நீங்க கண்டிப்பா பார்க்கணும். சுவற்றில், ஏதோ இதுதான் ரைட்டு மாதிரி தோணும், ஆனா இது தப்பு. சுவரில், தலைகாணி, தலையணை, இது கரெக்டா பண்ணிடுவீங்க. தாவரம், மன்னிக்கணும், தாவாரம், தாழ்வாரம், துகையல், துவையல். ஒரு அந்த தொகையில போடு, துவையல். பாவுக்காய், பாகற்காய், பாகு அற்ற காய் தான். இங்க பாவுக்காய்னா என்ன அர்த்தம்? இனிப்பா இருக்குன்னு அர்த்தம். இல்ல பாவு அல்ல, பாகு அற்ற காய் அப்படின்னு சொல்லிட்டு வரும். சரி, இப்ப நம்ம அடுத்தது பாருங்க. இது வந்து உங்களுக்கு ஒற்று எழுத்து பிழை பார்த்தோமா, இப்ப வந்து ஒற்று பிழை பார்க்க போறோம். ஒற்று பிழை அப்படின்னு சொல்லும் போது நல்லா கவனிச்சு பாருங்க. ஏதோ இக்கு, இச்சு, இத்து, இப்பு இந்த மாதிரி ஏதோ ஒரு இடத்துல நம்ம தவறுகள் பண்ணிருப்போம். அது வந்து சரியா எழுதணும். அதுதான் வந்து இங்க கொடுக்குறாங்க. ஓகேங்களா? சோ இரு சொற்கள் சேரும் போது இரண்டாவது சொல்லின் முதல் எழுத்து இந்த மாதிரி க, ச, த, ப அப்படின்னு 4 மெய்யெழுத்துக்கள்ல உருவான உயிர்மை எழுத்துக்கள் இருந்துச்சுன்னா, உதாரணத்துக்கு இந்த க, கக்கா, கி, ச, ச இப்படி கொடுத்துருக்காங்க. நடுவுல இது வரணும். இக்கு, இச்சு, இத்து, இப்பு, இந்த இத்து விட்டுட்டாங்க, அதையும் சேர்த்து இப்படி வந்துச்சுன்னா ஆகிய வல்லின எழுத்துக்கள் மெய்யெழுத்துக்கள் வந்துச்சுன்னா சில விதிகளின்படி சில சொற்கள்ல மட்டுமே நடுவுல வந்து சேரும். இதைத்தான் வல்லெழுத்து மிகுதல் அப்படின்னு சொல்றாங்க. வல்லின எழுத்து மிகுதல் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ரைட்டா? சோ வல்லின எழுத்து மிகுதல் அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தடவை பாருங்க. ஸோ அதுதான் இங்க நான் சொல்லிட்டு இருக்கேன். ரைட். இப்ப இரண்டாம் வேற்றுமை உருபுக்கு பின், இரண்டாம் வேற்றுமை உருபுக்கு பின் இந்த வல்லின எழுத்து வல்லெழுத்து மிகும். இலக்கணத்தை படித்தேன், இப்பு வரணும். இலக்கியத்தை கண்டேன், ஏன்னா இங்க க இருக்கு, இங்க ப இருக்கு. ஸோ அதனால அது இனமானது வரணும். நான்காம் வேற்றுமை உருபு வருதுன்னா அதுக்கு பின் இது மிகும், வல்லினம் மிகும். தமிழுக்கு பொன்னால். ஓகேங்களா? தமிழ் இப்பு வரணும். பொன்னால் அப்படின்னு சொல்லும்போது இப்பு வரணும். தேர்வுக்கு போனான், போனால். ஓகேங்களா? ஸோ இந்த இடத்துல வந்து இப்பு வரணும். ரைட். ஏழாம் வேற்றுமை உருபை அடுத்து இந்த வல்லெழுத்து மிகும். அப்ப இந்த இடத்துலயும் பாருங்க என்ன முக்கியமா வந்து என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்க. நல்லாரிடை பிளஸ் கூட்டல் புக்கு, நல்லாரிடை புக்கு, நல்லாரிடை புக்கு. ஆறாம் வேற்றுமை தொகையில அக்ரிணை இருக்கும் போது அக்ரிணை பெயர் உயர்திணையாக இருக்கக்கூடாது, அக்ரிணை பெயர் இருக்கணும். அப்படி இருந்துச்சுன்னா வரும். யானை கூட்டல் கால், யானை கால். அடுத்தது 2 3 5 7 ஆகிய உருபும் உடன்தக்க தொகைகளில் இது கண்டிப்பாக மிகும். இரண்டாம் வேற்றுமை தொகை அப்படின்னு சொல்லும்போது தொகைனா மறைந்து இருக்கிறது, பண்பு தொகை மறைந்திருக்கும், அதன் உருவு வந்து மறைந்திருக்கும். ரைட்டா? சோ அந்த மாதிரி தொகைனா மறைந்து வர்றது. மோர்க்குடம் இக்கு வரணும். மூன்றாம் வேற்றுமை தொகை அப்படின்னு சொல்லும்போது மரகத, மரகதவு, மரக்கதவு. பாருங்க, மரக்கதவு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க, நம்ம பிரிக்க முடியல. மரகதவு அப்படின்னு வருது, மரக்கதவு இக்கு வரணும். ஐந்தாம் வேற்றுமை மலைகள், மலைகள் இருந்துச்சுன்னா இங்க இக்கு வராது. ஓகேங்களா? இது சரிதான். ஆனா இங்க கல், பாறை, கல் அப்படின்னு சொல்லுவாங்கன்னா அதை சார்ந்து வருது. ஸோ அப்ப மலைக்கல் அப்படிங்கிறது வந்தே ஆகணும். ஏழாம் வேற்றுமை தொகை அப்படின்னு சொல்லும்போது நீர் செடி கொடுத்துருக்காங்களா? நீர் செடி, நீர் செடி கண்டிப்பாக வரணும். இப்ப இதனை தொடர்ந்து வந்து பாத்தீங்கன்னா அந்த, எந்த, அப்படி, எப்படி, எப்படி இப்படிலாம் வருது பாத்தீங்களா? மற்றை, முன்னர், பின்னர், இப்படி இப்படி முன்னாடி பின்னாடி, இந்த மாதிரி இவ்வகை அவ்வகை, இப்படி எவ்வகை, இந்த மாதிரி எல்லாம் வருது பாத்தீங்களா? இந்த இடத்துல எல்லாம் கண்டிப்பாக அந்த வல்லினம் மிகும். அந்த காலம் இக்கு வரணும். அந்த கரண்டி, இந்த சிற்பம் அப்படின்னு சொல்லிட்டு ஒண்ணு இருக்குல்ல, இங்க பாருங்க, பின்னர் கூட்டல் கேட்டேன், பின்னர் கேட்டேன், எல்லா பெண்கள், எல்லா கூட்டல் பெண்கள்ல எல்லா இப்பு வரணும். ஓகேங்களா? அவ்வகை, அவ்வகை. அடுத்தது பார்க்கணும், சிற்பம்னு இருக்கு, அப்ப இச்சு வரணும். இவ்வகை பண்பு இப்பு வரணும் இருக்காங்களா? அதே மாதிரி அ, இ, ஏ இந்த மூணு உயிரெழுத்துக்களும் உயிர்மையில வந்து பாத்தீங்கன்னா மெய்யெழுத்துக்கள்ல எரல வளல, அதுல இடையினத்துல எ இர் இல், இ இரு இல்லு இந்த எழுத்துக்கள் வரும்போது மிகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது எல்லாமே தனி நெடில், இந்த பொருளை தரும் தனி நெடிலை அடுத்து கண்டிப்பாக மிகும்னு சொல்லியிருக்காங்க. அப்பக்கம் இப்பு வரணும். இக்குறள், தாய்ப்பாசம், தமிழர் பண்பு, இந்த இர் இருக்கு. அடுத்து பாருங்க பண்புன்னு வரணும். தமிழ் பயன் இப்பு, சரிங்களா? தீ கனல், தனி நெடில், தீ கனல், சரிங்களா? சோ தீ கனல். பூச்சாரம், பூச்சரம், பூ இச்சு வரணும். ஈ பண்டம், இப் ஈ பண்டம், மதிக்குதிரை, புது பெண், இந்த மாதிரி எல்லாம் மிகும். அதே மாதிரி இத்துன்னு முடிகிறது. பார்த்து பார்த்து கண்கள் பூத்திருக்கு, அந்த அந்த பாடல்லையே பாருங்க, பார்த்து பார்த்து கண்கள் பூத்திருக்கு. அப்ப இப்பு வருதா? அப்ப கண்டிப்பாக அந்த வல்லின க ச த ப வரணும். க ச த ப அந்த இனம் எழுத்து வரணும். போனேன், போனான், கிடந்தான் அப்படின்னு இருக்கு. சோ அப்ப அது இந்த கீக்கு இணையான இக்கு, போ அப்படிங்கிறதுக்கு இணையான இப்பு வரணும். ஓகேங்களா? சோ அதே மாதிரி ஆக, ஆகனாலே எனக்கு அவர் தான் ஞாபகத்துக்கு வர்றாரு. ஆய், போய், அன்றி, இன்றி, போல், இதெல்லாம் வரும்போது கண்டிப்பாக இந்த வினையெச்சங்களாக, இதெல்லாமே வினையெச்சம். நன்றாக, ஓடுவதாய், போய், அன்றி, இன்றி, போல், இதெல்லாம் வினையெச்சங்கள் வந்துச்சுன்னா ஒற்று மிகும். நன்றாக பாடினான், போய் செய், அன்றி சொல்வான், இன்றி போவான், போலச் செய், இதெல்லாம் வரணும். அதே மாதிரி இங்க பாருங்க, ஈறுகட்ட எதிர்மறை, பாடாத, பாடாத, இந்த த இல்ல, ஈறு கெட்டு விட்டது, சரியா? சோ இப்படி ஒரு பெயரெச்சம், அதுவும் எதிர்மறையாக, பாடும் அப்படின்னு வரல, பாடா அப்படின்னாலே பாடாதேன்னு அர்த்தம். பாடா கிளி, இங்க அந்த ஒற்று வரணும். ஓகேங்களா? ஓடா, ஓடா நிலை அப்படின்னு சொல்லுவாங்களா, அங்க வந்து ஓடா நிலை அப்படிங்கிற இடத்துல எந்த ஒற்றும் வராது. ஆனா இங்க ஓடா தேர் அப்படின்னு வரும்போது ஓடா தேர் அப்படின்னு தான் வரணும். அதே மாதிரி இரு பெயரிட்டு பண்பு தொகை, இங்க என்ன கொடுத்துருக்காங்க? இரு இரண்டு பெயர் ஒட்டி, பெயரை ஒட்டுறாங்க. ரெண்டு பேர் இருக்கு. மல்லிகை அப்படின்னு ஒரு பெயர் இருக்கு.
ஓகேங்களா? பூ அப்படின்னு இருக்கு. சோ கண்டிப்பா மல்லிகை பூ அப்படின்னு வரும். மல்லிகை மொட்டு பாட்டு வரும்ல, மல்லிகை மொட்டு மனச தொட்டு. ஓகேங்களா? சோ அப்ப மல்லிகை மொட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப அந்த இடத்துல வராது. ஓகேங்களா? மல்லிகை பூ, அந்த பாட்டு வரும்போது பாருங்க, மல்லிகை மொட்டு மனசை தொட்டு மயக்குதடி மானே அப்படின்னு சொல்லும்போது அது எப்படி இருக்கும்? அந்த பாட்டு இப்படி வரும்போது எப்படி இருக்கும்? மல்லிகை மொட்டுன்னு தான் வரும். ஓகேங்களா? ஏன்னா இந்த இடத்துல இம்மு க ச த ப வரல, க ச த ப வரல. ஸோ அப்ப இம்மு தான் வருது. ஸோ அப்ப அங்க வந்து மல்லிகை மொட்டுன்னு தான் வரும். ஆனா இங்க மல்லிகை பூ, மல்லிகை பூவே மல்லிகை பூவே பார்த்தாயா. அப்ப மல்லிகை பூவே இது ஒரு பெயர், இது ஒரு பெயர். இரு பெயர் ஒட்டும் போது பண்பு தொகை. இது என்ன பூ? மல்லிகை ஆகிய பூ. இங்க வந்து பாத்தீங்கன்னா இரு பெயர் ஒட்டுன்னு சொல்லும் போது ஆகிய, மல்லிகை ஆகிய பூ அப்படின்னு அந்த ஆகிய என்பது தொகையாக வந்துள்ளது, மறைந்து வந்துள்ளது. ஸோ பண்பு தொகை அப்படின்னு சொல்லுவாங்க. இரு பெயரட்டு பண்பு தொகையில கண்டிப்பாக இப்பு அந்த க ச த ப அது வந்து வரும். ஓகேங்களா? ஸோ இந்த இதெல்லாம் இங்க வச்சீங்கன்னா வரக்கூடிய எக்ஸாம்ஸ்ல TNPSC group 4ஆ இருக்கட்டும், இல்லைன்னா குரூப் 2வா இருக்கட்டும், கண்டிப்பாக இந்த தமிழ்ல தப்பு பண்ண மாட்டீங்க. மருத்துவம் இது ஒரு பெயர், கல்வி, இந்த ரெண்டு பெயர் ஒட்டி வரும்போது நல்லா கவனிங்க. மருத்துவ கல்வி, சாதா கல்வி இல்ல, மருத்துவ கல்வி. சோ அப்ப இது என்ன சொல்றாங்க இங்க? மருத்துவ கல்வி, மருத்துவ பாடம், மருத்துவ பாடம், மருத்துவ பாடம் இப்போ வரணும். ஓகேங்களா? ஸோ பொறியியல் கல்வி, பொறியியற் கல்வி அப்படின்னு வரணும். ஓகேங்களா? பொறியியல் பிரிவு. அப்ப அந்த மாதிரி வர வேண்டும். ஓகேங்களா? சோ இங்க இரு பெயரொட்டு தான் சொல்லிட்டு இருக்கேன், பொறியியற் கல்வி அப்படின்னு இருக்கும். சரி, இப்ப சாரை பாம்பு வரைக்கும் பார்த்துட்டோம். ஸோ இப்ப இந்த இரு பெயரொட்டு என்பது வரைக்கும் நீங்க தெளிவா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இதனை தொடர்ந்து வந்து பாத்தீங்கன்னா இப்ப ஒற்று பிழையும் பார்த்தாச்சு, எழுத்து பிழையும் பார்த்தாச்சு, ரைட்டா? ஸோ இப்போ கொஸ்டின் அண்ட் ஆன்சர் பேஸ் பண்ணி நம்ம அடுத்த வீடியோல பார்க்கலாம், எப்படி எல்லாம் இதை பேஸ் பண்ணி கொஸ்டின்ஸ் கேட்கறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டெப் பை ஸ்டெப் பார்த்துட்டு வருவோம். Karpathuias சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத மாணவர்கள் புதுசா இருக்கீங்கன்னா Karpathu IAS சேனலை சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்துங்க. பக்கத்துல ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதை கிளிக் பண்ணிட்டு ஆல் அப்படின்னு சொல்லிட்டு அழுத்துனீங்கன்னா நாங்க கொடுக்குற எல்லா PDF videos எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். எங்களுடைய PDF எல்லாமே வந்து Karpathuias டெலிகிராம்ல அவைலபிளா இருக்கு, டவுன்லோட் பண்ணிக்கோங்க. Thank you.